அனைவருக்கும் வணக்கம். Mageshiyer official இந்த சேனல்ல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். நிச்சயமா இது உங்களுக்கு பயனுள்ள டாபிக்கா இருக்கும். முழு வீடியோவையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், நீங்கள் எந்திரங்கள் பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு எத்தனையோ நபர்கள் வந்து வருவாங்க இல்லையா? ஸோ நமக்கு கண் திருஷ்டி படாமல் இருக்கணும், ஒரு தீய சக்தி நம்ம வீட்டில் வந்து அண்டாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி எந்திரத்தை நம்ம வந்து பயன்படுத்துறது சிறப்பு? எந்திர வழிபாட்டின் சிறப்புகள் என்ன சார்?
யந்திரம் அப்படின்னு சொன்னால் வீட்டினுடைய, அதாவது உள்ள, அதாவது வாசலை திறக்கும்போது நேராக பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா பிரத்யங்கர யந்திரம் பார்த்துலாம். அதே மாதிரி பார்த்துட்டோம்னா கணேச யந்திரம் மாட்டுறது ரொம்ப விசேஷம், சுப்பிரமணிய யந்திரம் மாட்டுறது ரொம்ப விசேஷம். அடுத்தது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் திருஷ்டி யந்திரம்னு ஒரு யந்திரம் இருக்குது. அந்த யந்திரம் மாட்டுறது ரொம்பவுமே சிறப்பு. நான் வாஸ்து பவனை பா பார்க்க போன இடத்துல இதை கொடுத்துருக்கேன், அவளுக்கு சரியான பெனிஃபிட்ஸ் கிடச்சிருக்குமா.
இப்போ இந்த எந்திரத்தை வந்து எப்படி பயன்படுத்துறது? அதாவது சுத்தி ஏதாவது பண்ணணுமா, பூஜை முறை ஏதாவது இருக்கா?
நம்ம ஏற்கனவே பூஜை பண்ணி கொடுக்குறோம், அதனால் அந்த வீட்டில் வந்து வெறும் தூபம், அதாவது தசாங்கம் மட்டும் இந்த எந்திரத்துக்கு காமிச்சிட்டு வந்தால் போதும். இப்போ நிறையா பேருக்கு இந்த சுதர்ஷன யந்திரம் வந்து கொடுக்குறோம். அது சுதர்ஷன யந்திரங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்த யந்திரம். அதேமாதிரி மகாலட்சுமி யந்திரம். நம்ம பண்ணுற யந்திரம் பொருளாக கேரளா பிரகாரம் பண்ணுறது, அதுவும் வெள்ளியில் தான் பண்ணுறோம். ரொம்ப விசேஷமான யந்திரம். அந்த யந்திரம் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் வீட்டில் வச்சு தசாங்கம் காமிக்கிறது ரொம்ப விசேஷம். ஒரு மந்திரம் ஒன்று டெய்லி அந்த என்ன யந்திரம் வச்சுருக்கோமோ அந்த யந்திரத்துக்கு உண்டான மந்திரம், அந்த மந்திரம் ஒரு வரியில் இருந்தாலும் சரி, ஒரு காயத்ரியாக இருந்தாலும் சரி, டெய்லி ஒரு நூற்றி எட்டு முறை நாற்பத்தெட்டு முறை ஜபிச்சுட்டு அதுக்கப்புறம் போய்க்கிறது ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும்.
இப்போ நீங்கள் இதுக்கு மந்திரம் சொல்லணும் அப்படின்னா நீங்கள் உங்ககிட்ட வாங்கும் பொழுது நீங்களே அதுக்கு அதற்குரிய சரியான மந்திரத்தை சொல்லி தந்துடுவீங்களா?
கிட்டத்தட்ட நாற்பது நாள் நாற்பத்தெட்டு நாள் வச்சு பூஜை பண்ணி மூலஸ்தானத்தில் வச்சு எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து கொண்டே வரோம். ஸோ அதி உன்னதமான சக்தி. எங்கள் என்னுடைய பெரியவர்கள்லாம் அவங்கக்கிட்ட யந்திரம் வாங்கி போட்டிருக்காங்க. இப்போவும் அவர்களுடைய வழிமுறையில் வரவங்க தான் வழிமுறையில் வரவங்க தான் நமக்கு இதை பண்ணி கொடுக்குறாங்க.
சிறப்பு சார். எந்த கிழமையில் இந்த எந்திரம் வாங்கணும்னு ஏதாவது இருக்கா?
அதாவது நாங்களே அவங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஏற்றாற்போல் கிழமைகள்லாம் சொல்லிடுவோம். எந்த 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 கிழமைகளில் வைக்கிறான், எந்த கிழமைகளில் வாங்கலாம், அதை எப்படி பூஜை பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எப்படி அதனுடைய திசை என்ன, கிழக்கா வடக்கா, எந்த திசையை பார்த்து மாட்டலாம், இந்த வீடுக்குண்டான இதுக்கு வந்து சுபிக்ஷமாகறதுக்கு என்ன பண்ணலாங்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக அதில் காமிச்சு கொடுத்துருவோம்.
பொதுவாகவே இந்த மாதிரியான எந்திரங்கள் நம்ம இல்லங்களில் பயன்படுத்தும் பொழுது இப்படி ஒரு குறிப்பிட்ட காலம்தான் இருக்கணும் அப்படின்னு ஏதாவது அளவுகோல் இருக்கா?
காப்பர் எட்டு மாதம், வெள்ளி வந்து மூணு வருஷம், தங்கமாக இருந்ததுன்னா எட்டு வருஷம் லைஃபும் வச்சுக்கலாம். அதை
இப்போ இந்த எந்திரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா எத்தனை நாளில் சார் மாற்றங்கள் தெரியும்?
அதாவது யந்திரம் புக் பண்ணதுலேயே மாற்றம் தெரியும். ஏன்னா யந்திரங்கிறது உங்களுடைய பேர் சொல்லி ரொம்ப அழகாக ஸ்ரத்தையாக ஜபிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்தது. ஸோ அது வந்து இமீடியட்டாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பெரிய சக்தி இருக்குது. அதை நம்பி அதில் டெடிக்கேட்டடாக பண்ணணும். நிறைய யந்திர தியானம்ங்கிறதெல்லாம் இருந்துட்டுருக்கு. யந்திரத்தில் மந்திர சக்தியெல்லாம் இருந்துட்டுருக்கு. கோயிலுக்கு அடியில் சுவாமிக்கு பிரதிஷ்டை பண்ணுறதே யந்திரங்கள் தான். அந்த மாதிரி ரொம்ப அதி உன்னதமாக இருக்குது. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் சொல்லாத பல சூக்ஷமங்கள்லாம் யந்திரத்தில் வந்து இருந்துட்டுருக்கு. அதெல்லாம் அது வாஸ்து ரீதியாக குணப்படுத்துறதுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்துட்டுருக்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இதெல்லாம் ஒரு ஓலைச்சுவடியிலேயே இருக்குது. அந்த ஓலைச்சுவடியிலேருந்து வைக்கக்கூடிய சில முறைகள்லாம் இருக்குது. அது ரொம்ப பவர்ஃபுல்லானது.
இப்போ இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் நட்சத்திரம் ராசி சொல்லி தான் நாங்கள் ஆர்டரே எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க இல்லையா? ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய எந்த நபருக்கு சார் அந்த எந்திரத்தை கொடுக்கறது சிறப்பு?
எந்த நபருக்கு தேவையான விஷயங்கள், சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கணவருக்கு, சில வீட்டில் மனைவிக்கு, சில வீட்டில் குழந்தைகளுக்கு. இப்போ வித்யா சரஸ்வதினா குழந்தைகளுக்கு படிக்கக்கூடிய யந்திரங்களாக இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா கணவருக்கு வேலை இல்லைன்னா ராஜகோபால யந்திரமாக இருந்துட்டுருக்கும். ஸோ டிபெண்ட்ஸ் தேர் இது அவங்களுடைய இதை பொறுத்து யாருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கிறது நல்லது.
பொதுவாகவே இப்போ இந்த உலோகத்தில் எழுதி வைப்பது அப்படின்ற பட்சத்தில் வெள்ளி சிறந்ததா சார்?
வெள்ளி ரொம்ப சிறந்ததான ஒன்று. தங்கத்துலேயும் பண்ணுறா, வெள்ளிலையும் பண்ணிக்கிற. வெள்ளி ரொம்ப சிறந்தது.
இதை தவிர்த்து, அதாவது நீங்கள் இப்போ வாசல்ல மாட்டக்கூடிய எந்திரம் அப்படின்னு சொன்னீங்க, இதை தவிர்த்து நம்ம பூஜை அறையில் வைக்கக்கூடிய எந்திரம்னு ஏதாவது இருக்கா?
சுதர்ஷன யந்திரம், மகாலட்சுமி யந்திரம் வைக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. அது மாதிரி கணேஷ யந்திரம் வைக்கிறது ரொம்பவுமே சிறப்பாக இருந்திருக்கும். சுயம்பரா பார்வதி, இந்த கல்யாணத்துக்காக வைக்கக்கூடிய யந்திரம் சுயம்பரா பார்வதி யந்திரம்னு சொல்லுவாள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐக்கியம் யந்திரம், கணவன் மனைவி ஒற்றுமைக்காக வைக்கக்கூடிய யந்திரம். இந்த மாதிரி யந்திரங்கள் பல விதங்களில் இருந்துட்டுருக்கு. ராஜகோபால யந்திரம், வேலை வாய்ப்புக்கு வேண்டி வைக்கக்கூடிய யந்திரத்துக்கு ராஜகோபால யந்திரம். திரிபுர சுந்தரி யந்திரம், ரொம்ப ஸ்டக்கான சில விஷயங்கள்லாம் மாறுறதுக்கு திரிபுர சுந்தரி யந்திரம் ரொம்ப விசேஷமானது.
சரி, இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது எந்திரங்களில் நிறைய வகைகள் சொல்கிறீங்க. அவ அவரவர்களுக்கு ஏற்றாற்போல் நம்ம எந்திரத்தை வந்து வாங்கி பயன்படுத்துவது தான் சிறப்பு இல்லையா?
சப்ஜெக்ட் அவள் சொல்கிறா இல்லையா? இப்போ ஜாதகம் பார்க்கும்போது ஒரு சப்ஜெக்ட் சொல்கிற மாதிரி சப்ஜெக்ட் அவங்க சொல்லும்போது இந்த யந்திரம் உகந்தது. சப்போஸ் வீட்டில் யந்திரம் வைக்க முடியாத சூழ்நிலை இருக்குது அப்படின்னா சின்ன கூடு மாதிரி பண்ணி கொடுத்துரும். அந்த கூடில் வச்சுக்கலாம். அதை சேம் ரெண்டுமே ஒன்று தான். அது
இப்போ நம்ம வந்து திருவுருவங்களை வச்சு வழிபடுற வழக்கம் இருக்குது சார். நீங்கள் சொன்ன மாதிரி ஆலயங்களில் வந்து ஒரு இறை விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணும்போது கண்டிப்பாக எந்திரம் வச்சு எந்திரத்து மேலே தான் இறை விக்கிரகத்தை வைப்பாங்க. ஸோ நம்ம வீட்டில் இப்போ இந்த மாதிரியான எந்திரங்களை வாங்கி பயன்படுத்துறதால அதுக்கு ஈக்குவல் ஆகுமா சார் இது?
நிச்சயமாக ஈக்குவல் ஆகும். இதில் என்ன மாற்றம் இருக்குது? அதாவது நம்ம வீடு தான் கோயில். இப்போ நீங்கள் என்ன தான் பேசினாலும் உங்கள் வீட்டில் உங்களுக்கு ஒரு நிம்மதி இருக்குது இல்லையா? நம்ம வீடு தான் ஒரு கோயில், நம்ம சுவாமி மடம் தான் இருக்கிறதுலே பெருசுன்னு நீங்கள் நினைப்பீங்க.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக அது உண்மை தான். இருக்கிற படம் வெறும் படம் இல்லை, இறைவனுடைய இடம் அப்படின்னு நினைக்குவீங்க நீங்கள். நான் சொல்கிறது ஒரு பெரிய ஹோட்டல்மா, ஒரு பெரிய ஹோட்டலு, நடந்த விஷயம் அப்படியே சொல்கிறேன். பெரிய ஹோட்டலு, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஹோட்டல். இப்போ கூட அந்த ஹோட்டலில் வந்து நம்ம கொடுத்த யந்திரங்கள்லாம் இருக்குது. அந்த ஹோட்டல் வந்து ஓடவே இல்லை, ரொம்ப தடங்களாகி ரொம்ப பிரச்சனையாகி நடுவில் நடுவில் பார்த்துட்டுலாம் ரொம்ப சரிவாச்சு.
அவர் வந்து ரொம்ப டவுனார். அவர் வந்து எங்கிட்ட வந்து சொல்லும்போது சொல்கிறார், சார் எனக்கு எதுவுமே இல்லை, ஏதாவது எழுதி கொடுங்க சார், ஏதாவது ஒரு ஏதாவது எழுதி கொடுத்து கடையில் வைக்கிற மாதிரி கொடுங்க சார்னார். அவர் வந்து ஜாதகம் எப்படி இருக்குது எதுவுமே கேட்கல, டைம் சரியில்லை, இப்படிலாம் ரொம்ப சங்கடமாக இருக்குது சார், ஏதாவது எழுதி கொடுங்க சார்னார். ஸோ நான் என்ன பண்ணுறேன், ஒரு சின்ன ஃபஸ்ட்டு ஒரு பேப்பரில் அவர் கடைக்காக ஒரு பேப்பரில் போட்டு எழுதி அதுக்கப்புறம் அதை இது பண்ணி அப்புறம் வந்து மாட்டுறார். உண்மையாகவே அவர் சொல்கிறார், நல்ல டெவலப் இருக்குது சார், டெய்லி அந்த எந்திரத்துக்கு காமிச்சுட்டுருக்க நல்ல டெவலப்பு. ஒரு கடை அப்படியே மாறி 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 பெரிய பெரிய நிறுவனமாக இருந்துட்டுருக்கு. ஹோட்டல் அது அது ரெஸ்டாரண்ட்டு மிகப்பெரிய ஓரளவுக்கு வந்துடுத்தது. அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஒவ்வொரு கடை ஆரம்பிக்கும் போது ஒரு எந்திரம் வந்து நம்ம கொடுத்துருவோம்.
ரொம்ப அழகா தெளிவா என்ன மாதிரி எந்திரங்கள் பயன்படுத்தணும், வெள்ளி எந்திரம் பயன்படுத்துறதால என்ன மகிமை, எந்திர வழிபாட்டின் சிறப்புகள் என்ன அப்படின்னு ஒரு அழகான பதிவா கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போன்ற பல விஷயங்கள், பல ஆன்மீக தகவல்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சார் செல்லக்கூடிய காசி யாத்திரைக்கு நீங்களும் செல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நவம்பர் பதினோராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் நவம்பர் பதினோராம் தேதி இந்த காசி யாத்திரை பிரயாணம் துவங்க இருக்கு. இதை பற்றிய முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். காசி யாத்திரை புனித பயணம், இதை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.